Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Meeshoல இருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த ப்ராடக்டோட அன்பாக்சிங்கும் அந்த ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸும் தான் பார்க்க போகிறோம். ஸோ நாம் இப்போ அன்பாக்ஸ் பண்ணலாம் அண்டு என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நான் வந்து அதை வந்து அதோட கவரை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ எடுத்தாச்சு. அண்டு ரொம்ப நாளாக பார்த்து இன்றைக்கி எனக்கு வந்து ஆர்டர் போட்டு இன்றைக்கி டெலிவர் ஆன ப்ராடக்ட் தான். ஸோ பாருங்கள். ஸோ ஒரு gown தான், ஒயிட் கலர் gown, சிம்பிளாக ஒரு gown. So அது இப்போ நம் ஒரு கவருக்குள்ளாடி அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் அதை இப்போ நம்ம கவரை பிரித்து எடுத்தாச்சு. ஸோ பாருங்கள், இதுதான் அந்த gown. So லைட்டோட எஃபெக்டில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு கரெக்டாக தெரியலை. ஸோ நைட்டில் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து லைட்டோட எஃபெக்டில் கரெக்டாக இருக்குமான்னு தெரில. ஸோ பாருங்கள், இதுதான் நம்மளோட gown. அண்ட் இந்த gown வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அண்டு ரொம்ப நாளாக வந்து இதை வந்து ட்ரை பண்ணலாமா வாங்கலாமா அப்படின்னு நினை நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அண்ட் ஃபைனலி இதை வந்து ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். ஸோ பாருங்கள், இதுதான் நம்மளோட gown. And net ஃபேப்ரிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட நெக்கு, அதுக்கப்புறம் ஹேண்ட்ஸு பார்த்திங்கன்னா ஸ்லீவ்ஸ் அதில் வந்து லைனிங் இல்லாமல் வச்சுருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட் போர்ஷன் பார்த்திங்கன்னா பாட்டமில் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். அண்ட் பேக் சைட் பார்த்திங்கன்னா லெந்தியாக இருக்கும். ஸோ அதுதான் அதோட ஹைலைட்டு. அண்ட் இப்போ நான் வந்து எனக்கு பிடிச்சி போச்சு, ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் வந்து அதை வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அண்டு இந்த ஒயிட் பார்த்திங்கன்னா எதுக்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, சர்ச்சில் எல்லாம் வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம சர்ச்சில் ஹோலி கம்யூனியனுக்கு ஒயிட் வியர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அப்போல்லாம் வியர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு தான் இந்த ட்ரெஸ்ஸை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஒரு பட்டன் கூட கொடுத்துருந்தாங்க நெக்கில். அண்டு நெக் பார்த்திங்கன்னா ஹை நெக் தான். ஸோ வியர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் நம்ம வந்து சர்ச்சுக்கெல்லாம் வியர் பண்ணுறதா இருந்தால் இது கூட ஒயிட் பேண்ட் வந்து வியர் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம மற்றபடி வியர் பண்ணுறதா இருந்தால் Black கூட வியர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலி நம்மளோட ட்ரெஸ்ஸை வியர் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அண்ட் எனக்கு இந்த ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு செட் ஆகுதா, எப்படி இருக்கேன் ஒயிட் ட்ரெஸ்ஸில் அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ ஃபைனலி வியர் பண்ணியாச்சு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் ஸ்லீவ்ஸ், அதுக்கப்புறம் நெக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நெட்டு தான். ஸ்லீவ்ஸை பாருங்கள். அண்டு நான் ஆர்டர் பண்ண சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எம் சைஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலுமே எனக்கு ஸ்லீவ்ஸ் வந்து ரொம்ப லூஸாக இருந்துச்சு. ஸோ இதை இனிமேல் நான் வந்து அல்டர் பண்ணணும். அண்டு பார்த்திங்கன்னா பாடியும் கொஞ்சம் லூஸாக தான் இருந்துச்சு. ஸோ அதையுமே அல்டர் பண்ணால் தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இனிமேல் அல்டர் பண்ண கொடுக்கணும். அண்ட் இதோட ட்ரெஸ்ஸோட குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நெட் ஃபேப்ரிக்கில் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஸோ அழகாக ஸ்லீவ்ஸில் லைனிங் வைக்காமலும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் நான் பார்த்தீங்கன்னா ஹிப்புக்கு ஒரு டை பண்ணுறதுக்கு ரோப் மாதிரி ஒன்று நான் வந்து எடுத்து டை பண்ணேன் இப்போதைக்கு தான். ஏன்னா வந்து ட்ரெஸ்ஸு ரொம்ப லூஸாக இருந்துச்சு. நான் வந்து அதை வந்து அன்பாக்ஸ் பண்ணிக்கிட்டு உடனே நான் வந்து வியர் பண்ணியிருக்கேன் இல்லையா. ஸோ அதனால் எந்த அல்ட்ரேஷனும் பண்ணலை. அதனால் நான் வந்து ஜஸ்ட் இப்போதைக்கு ரோப் எடுத்து கட்டியிருக்கிறேன், வேறு ட்ரெஸ்ஸில் உள்ள ரோப்பு. அண்டு பாருங்கள், அழகாக இருக்குது. நீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ட்ரெஸ்ஸு. அண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. பிளாக், அப்புறம் ராயல் ப்ளூ, தென் மெரூன், இந்த மாதிரி கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. நான் பர்டிகுலராக இந்த கலரை சூஸ் பண்ணேன். அண்ட் பார்த்தீங்கன்னா நெக்கில் வந்து பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நமக்கு வந்து ரிமூவ் பண்ணலாம். ஸோ ஓப்பனில் கூட நம்ம இந்த மாதிரி கூட வியர் பண்ணிக்கலாம். பட் எனக்கு வந்து க்ளோஸ் பண்ணி வியர் பண்ண தான் பிடிச்சிருந்துச்சு. ஸோ வந்து நான் க்ளோஸ் பண்ணியே வியர் பண்ணுறேன். அண்டு மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த நெட் ஃபேப்ரிக்கில் நிறைய பேர் வந்து குர்த்திஸ், குர்தாஸ், அப்புறம் கவுன் இதெல்லாம் ஸ்டிச் பண்ணுவாங்க. அண்டு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால தான் நான் வந்து இதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். நீங்களே பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ லைட்டோட எஃபெக்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தெரியும். அண்டு என்னோடய குட்டி பாப்பாவுக்கு நான் இந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்ட்டு சர்ச் பண்ணேன். பட்டு பாப்பாவுக்கு இந்த மாதிரி அவைலபிளாக கிடைக்கல. பட்டு ஸ்டில் இன்னும் சர்ச் பண்ணணும். ஏதாவது இந்த மாதிரி அவைலபிளாக இருந்துச்சுன்னா வாங்கணும். அப்போ பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்கும்ல. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லரிங் தெரிஞ்சால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்களே இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து நெட் ஃபேப்ரிக் வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ பேக் பாருங்கள், பேக் வந்து பாட்டம் வந்து லென்த்தியாக இருக்கும். அண்டு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பாட்டம் ஷார்ட்டாக இருக்கும். இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ நம்ம சர்ச்சுக்கெல்லாம் வியர் பண்ணும்போது ஒயிட் பேண்ட் கூட வந்து நம்ம பேர் பண்ணி வேர் பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் வியர் பண்ணும்போது இந்த மாதிரியும் வேர் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் பிளாக் பேண்ட்ஸ் இல்லை இல்லை நீங்கள் எந்த மாதிரியான பேன் பேண்ட்ஸ் வேணும்னா இது கூட வேர் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ ஃபைனலி இதுதான் நம்மளோட ட்ரெஸ்ஸோட ஃபைனல் லுக். எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஸோ நான் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அண்ட் இந்த ட்ரெஸ்ஸில் நான் எப்படி இருக்கேன், எனக்கு ஒயிட் கலர் செட் ஆகுதா இல்லை பிளாக் கலர் தான் நல்லா இருக்குமா அப்படின்ட்டு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ நான் என்ன போ அப்லோட் பண்ணணும் அதையும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஸோ என்னால் முடிஞ்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவேன். அண்டு ஒருத்தங்க வந்து ரம் கேக் பண்ணுறது கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு அதை பற்றி அவ்வளோவா ஐடியா இல்லை. நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணி சக்ஸஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக நான் அதை வந்து வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.